மக்கள் வளர்ந்திருக்க தமிழகத்தை மார்கழி மறுத்தால் மகாராஷ்டிரத்தை ஏழு மறுத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் உயர்ந்திருக்க இத்தமிழகத்தை முதல்வர் கொடுத்தால் இந்த கனகபுரி நாடு, இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகமனை மேற்கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
அவளை கட்டிக்கிறேன் சந்தோஷம்.
சோக்காக்கிதுங்கோ லக்கினதா சந்தோஷந்தாங்கோ லாக்கிலக்கினதா சோக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டிக்கிறேன் சந்தோஷம்.
விடிய காத்தாலே,
பிடிக்க காத்தானே பல கூட விளக்கலே உன்னோட நடக்கிறேன் வந்துட்ட வா சாப்பிடு.
விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கிலே, விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கிலே.
உன்னோட நடக்கிறேன் வந்துட்ட வா சாப்பிடு. இதாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு பாட்டு தான். கால் சரியா கால் சரியா போட்டு உட்கார்றா.
என்னடா
ஏய் தள்ளி உட்கார்றா. இன்னும் வேணாம். அவன் தான் தாராளமா உட்கார சொன்னா. இன்னும் தள்ளி உட்கார்றா.
யாராவ
ஃப்ரீயா உட்காருங்க தம்பி. டிப்பு போடுற.
என்னடா
ஆடா போடா.
அட பாவி, அடிச்சு அடிக்கணும் ஒரு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு வர தட்டு வர பாவி.
உன் அம்மா தாலி அறக்க நல்லவனா சாவுறா பாய். அம்மா ஒண்ணு பார்க்க மாட்டானே.
என் மாதிரி போட்டு தெரிக்கிறேன்டா.
குப்பையில போட்டு கொளுத்துறது.
ஏ வாடா, ஏ வாடா, ஏ ரமேஷ் வாடா, வாடா.
வரமையா போடா, வரமையா போடா சுரேஷே, வரமையாது போடா.
வயிற்று தோட்டத்தை பீத்துட்டு வராங்க.
சீ சோதா
தோட்டத்தை பரோட்டா மாவு வச்சா புடிச்சிங்க. பைமா நான் மயிறு போடுங்க.
யார் பேரா?
வேற அவனை அடிக்கணும், என்னெல்லாம் அடிக்க சாமி.
யா சீ சீ நறுக்குன்னு சொல்லு.
தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான். சும்மா அடிக்கிறேன்.
வா.
தல போ தல, அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ
அவன் யாரும் தெரியல.
யாருக்கு
போடா போடா.
உனக்கு காரணம் யாரு?
யாரு?
நீ சரி கிடையாது.
ம்
நீ சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும்.
அட்ரா அடிச்சு கீடா இருக்கிற டவுசரிக்கு வேற தச்சுக்கிட்டான்.
என்னத்த ஈசாகா
நீ பாட்டு அடிச்சுக்கடை, நான் பாட்டு நின்னுங்கிறேன்.
வலிக்கல?
அது வேற டிபார்ட்மெண்ட்.
நானா கட்டில சூடு சோறு இல்ல?
ஏங்க சூடு தோணி தான் வலிக்கும்.
வலிக்கல.
அம்மா உப்பு தாண்டா நோவுது, உப்பு தாண்டா நோவுதுப்பா.
என்னப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு
என்னப்பா ஓட்ட துட்டு துட்டு கேட்டா வா, எங்க போற? துட்டுடா துட்டு வாடா.
No ball, no ball, breed, breed. Xerox me.
பாப்பா ஜெராக்ஸ்மி ஜெராக்ஸ்மி உடம்பு தெரியல.
உடம்பு சரியில்லைங்க. ஆமாங்க. மியூசிக் போட்டுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க அம்மா.
யார்
Bolt bolt clean bolt.
போல்டு ஓ அவன் எங்க போறான்?
Clean bolt.
வாடா வந்துரு பிச்சை வைக்கிறவா முட்டாய் வாங்கி தட்டுமா?
குச்சி மிட்டாய்.
நம்ம நட்டினா போஸ்டுக்கு அம்மா
என்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா. பல நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களா?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா பேர் உனக்கு எங்க அம்மா பேர் சிலுக்கு இல்லப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
ஆமா, வேற என்ன? கொத்த மகேஸ்வரி. அதே தான் ரைட்டு. யாரு மேல வந்தா சிரிச்சு பேசணும். என்ன சிரிப்பா? வந்தா வசனம் பேசணும். மறந்துட்டுனாக்கா சிரிக்கிட்ட வரீங்க. எருமாட்டு மூச்சு வாங்குற மாதிரி வாங்கிட்டு பாரு.
யாருக்கு?
யாருக்கு?
இல்லாட்டி நான் யார் எப்பேற்பட்டவன்?
ஆ உம்மளை கடத்தா தெரியும்.
வீராதி வீரன், சுராதி சுரன்.
தூத்தோட்டி பேர
வாங்குது.
வாய் வைய. ஏய் சிரிக்காதப்பா, சூத்து வாயெல்லாம் பத்தி
ஏண்டா
காரம் அதிகமா சாப்பிட்டா வருது.
ஏன் காரம் அதிகமா சாப்பிடுற?
போடுறாங்களா அவங்களுக்கு கேட்கணும்.
காலைல தோசைக்கு மிளகா போடு, சோளம் போடு சாப்பிட்டு
கன்ஃபார்ம் லூசுடா.
யாரு?
அங்க அங்க யாரோ. ஏய் திரும்ப பண்ற அடியா.
கம்யூனிட்டி. ஏய், எனக்கு முன்னாடி நேரம் ஒரு காலத்தவர.
நாட்டுல நல்லதுக்கா காலை இல்ல சாமி.
ஏன்பா ஏன் சொல்ற?
அநியாயம் அக்கிரமம் தான் வாழ்வா மழுது. நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவா மழுது ஐயா.
ஏண்டா?
என்னங்க குடும்ப செலவுன்னு ஒரு 10,000 ரூபாய் வாங்கிட்டு சாமியே, வாங்கின 10,000 திருப்பி கொடுத்துட்ட கம்மியாச்சு.
சரி,
இன்னும் துட்டு காட்டுக்கிறாயா
ஏண்டா வாங்கின கண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
கேக்குறேனே.
எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் காட்டுங்க.
சரி, எவ்வளவு வட்டி?
வட்டிக்கு தான் தரணும். கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
நூத்துக்கா நல்லா இருப்பானா?
10 ரூபாய்.
இல்ல நாட்டை ஊத்து போடுறோம் ஆயிரத்தி இருக்காங்களா?
அவன் தாமால் தட்டில் வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்கினா நம்ம அடிச்சுட்டு தானே போய் வாங்குறான்.
இல்ல
அவனையே குறை சொல்லணும்.
ஓ அப்படி வரியா நீ?
அடிச்சுட்டு கொடுக்குறாரு தெய்வம் மாதிரி அவரு.
தெய்வம். சரி ஆகட்டும்.
100க்கு 10 ரூபாய்னா 1000 ரூபாய்க்கு என்னாச்சு?
100 ரூபா, 1000 ரூபா.
10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
என்னட்டு
எப்பா நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாரு ஐயா.
யார் இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா
அசல் நீ மெதுவா கொடு கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
ஆமா, அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தம்பராம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
சொல்லி தவறாம.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேனிக்கு 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன். கம்முனியாச்சு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
டேய் கம்யூனிட்டி, உன்னை பின்ன கேட்க மாட்டானா?
யாரு? நானு. என்ன?
யாரா அவன்?
ஆ ஆ ஆ ஆ வந்துட்டாரா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி?
நீ வாங்குது கொடுத்து பாத்தியா? வார வாரம் 1000 1000 ரூபாய் கொடுத்து பார். அது வெறும் வட்டி, அசல் கொடுக்கணும்ல.
கணக்கு போட்டு சொல்லிட்டாரு கரெக்டா தீர்ப்பு.
என்ன பின்ன யார் வேணாலும் கேட்டு பாரு.
ஆ ஆ நான் கம்யூனிட்டியா?
கம்யூனிட்டி
ஏங்க ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ரூபாய்.
அவங்ககிட்ட வாங்குறது எவ்வளோ?
10,000.
வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
சரி, உன் பேச்சு விடாம வரேன்.
ஆ
வாரம் 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆமா.
அசல திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆ வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்தேன்.
வட்டி எப்ப கொடுப்பேன்? கம்யூனிட்டி இதுல பைசா போல நாளைக்கு பாக்குறியா?
சாமியா கோவப்படாத. ஏன் கோவப்படுற? ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுற, 10 மணியா நான் நீயே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன்.
எனக்கா? நானா இது பட்டிக்கிற ஆச்சு.
எய்ட்ஸ் கிட்ஸுக்கு தான் என்ன தெரியல.
யாரா அவன்?
கோவப்படாதீங்க. பணம் கொடுத்துரு அவரு வாங்குறது நானு.
சரி அதானே தெய்வமே.
நமக்குள்ள ஏன் பிரச்சனை? நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துறேன்.
10,000 கொடுத்துட்டேன், சரியா போச்சு.
10 2 20,000. ஆமா, வாரம் 2000 தரேன்.
வட்டி எப்ப கொடுப்ப? இப்படி வாங்கி கொடுத்தா யாரா கொடுப்பாங்க?
கணக்கே தெரியல, உன்னை போய் தளபதியா போட்டு வச்சுக்கிறான்.
வாடா கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
ஆ
ஏய், இந்த வெள்ளம் நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகா.
ஓய் ஓய், ஆமா, ஸ்னேக் பாபு லக்ஷ்மண்.
நானா வரி வேணா நானா கம்யூனிட்டி கருணாகா.
சொல்லுங்க. கருணாகா
நான் சொல்ல நீ சொல்லமா வர்றா கருணாக மேற்கொண்டு சீர் சிறப்போடு இந்த நாட்டை வாழ்ந்து போர்ப்படை தளபதி என்னை கண்டால் எதிரிகள் அனைவருமே அஞ்சு சபா கிட்ட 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 அந்த அளவுக்கு ஆட்சி
அதே மாடலே வருது. ஆமா, ஆமாங்க, போர் படை தளபதி. ஆமா, இந்த சோழிங்கர் வட்டாரத்திலே நீதான் பொட்டை ரவுடி, அட பேட்ட ரவுடி.
வேட்டு ரவுடியா வேட்டு ரவுடி இருந்த வந்து நோக்கம்
மன்னர் வந்து கொண்டிருக்கிறார். தளபதியார் வந்து கொண்டே இருக்கிறார்.
வாழ்க வாழ்க
போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு. பரப்பரு நீர் உயிரும், நீர் உயிரும் நெல் உயிரும், நெல் உயிரும் குடி உயிரும், குடி உயிரும் கோல் உயிரும்.
ஆமா,
கோல் உயிர்ந்தால் கோபங்கள் உயிர் போல் நாடு மாற்ற நல்லவரே, மக்கள் மாற்ற மாமன்னரே. தளபதி கருணாகத்தை முன்னதார வாழ்த்துக்கள்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும் வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மை சேர்த்து விடுவாயாக.
ஏண்டா அப்படி சொல்லு.
பேசிக் கொண்டிருக்கிறார். இளவரசர் வருகிறார்.
இளவரசர் வருகிறார்.
அப்பா அப்பா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
பாசமென்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஓர் வழி வந்த
ஏய், எங்க போய்
தமிழும்
கோவிந்து வெடி வரல மாலை கைத்து கூடாது.
தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மாலை ரவுடி தூவனம் வாத்தா செத்துருவேன். ஏய், ஆடி பாட்டு
நாளை நமதே.
ஏய் ஏய்
கோவிலில் வைத்த வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
ஐயா வணக்கம் ஐயா. கோழிக்கு அவுத்துங்களா?
கோவிலில் வைத்த
இல்ல அவ்வளவு பெரிய கல்லு முட்டை போட்டுக்கிற.
நாடு வீடும் உங்களை நாங்கள் நாடு நாடு வீடும்
என்னங்க?
உங்களை நம்பி தாயும் தந்தை நாளை நமதே.
வழி வந்து
லலலலலலா, லலலலலலா,
எங்கள் எல்லாம் வழி நின்று நேர்வழி சென்றான்.
நாளை நமதே.
தாய் தனியாக நமக்கென வர
ஐயோ!
நாளை நமதே, மறுநாளும் நமதே.
அப்பா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒரு ஒரு மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
மகனே கதிரவா, வாழ்க வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
தளபதியாரே, நீங்களை வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க, கலை வளர்த்து கலைவாழ் இருப்பார்.
ஆமா, உன் கொலை வளரட்டும்.
ஏய், மகன் வந்து விட்டார்.
போய் போங்க.
இங்கே எப்போதுமே சிரிச்சிடாம்.
டேய் ஏய், உன்னை யார் சொன்னாங்க?
கத்துக்குறா கத்துக்குறா கத்துக்குறா.
டேய் டேய் டேய்
வலிப்பா வலிப்பா வலிப்பா.
தம்பி கம்யூனிட்டி காக்கா வலிப்புக்கெல்லாம் ஏன்டா கம்பெனிக்கு வர்ற?
நல்லா இருந்தா
மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம்
எது எது அவனுக்கு சொல்ற?
எது மெட்ராஸ் டான்ஸ்?
எவ்வளவு சூப்பரா இப்படி இப்படி ஆடணும்.
ஆடுடா
மெட்ராஸ்ல இது மாதிரி தான் ஆடுவாங்க.
எப்படியா? ஏய்
அதுதான் டான்ஸ் ஆடணும்.
அவனுக்கு காக்கா வலிப்பு
ஐயா
தமிழ்நாட்டி டேய் பத்த பத்த பரதநாட்டியம்
புரியாத மனுஷன்.
ஆமா, பரதநாட்டியம்.
இவன் ஆடியது உண்மையிலே பரதநாட்டியம் தானா? போகட்டும் விடு. அது பிறகு வாயசுக்கு போடே.
என்னங்க ஆடுற பாட ஆட்ட எவ்வளவு?
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம் தளபதியாரே.
நல்லா இருக்கும்.
ஐயோ, மார்கழி மாசத்துல நாய் அலைய பெரிய அலையிறான்டா. அப்படியே பொம்னாட்டிகளை பார்த்தானா என்னன்னு தெரியல.
வாங்க வாங்க.
வாமா
வணக்கம் தாத்தா.
ஆட்டி பார்த்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தாலே தெரியும்.
என்ன வேலை?
மாவுள மின்னேரத்துல புடிக்கிற புடி வெடிகால வெளில இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டியா?
ஐயச்சி சளியம் பிடிச்சவனே, கையை தானே சொன்னேன்.
என்ன நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கெவராரப்பாய்.
ம்
சரி அதெல்லாம் விடுங்க.
ஆ
ஏங்க என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
நெல்லறப்பாய். நீ மட்டும் தான் வந்துக்கிறியாமா?
இல்ல கெவராருப்பாய்.
ஆ
எங்க அக்கா வச்சு வந்திருக்கிறா, அவளாண்ட பேசுறேன்.
ஆ அப்படியா? என்னவோ
வணக்கம் சித்தப்பா.
சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பான்னு சொன்னேன்.
ஏங்க என்னங்க காவல்காரர் போய் சித்துப்பா சித்துப்பாங்க.
என்னடா? ஏய், நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன், யாரு ஒரு சாதனை காவல்காரன்? உன்னை பார்த்து எனக்கு சித்தவன்.
அந்த குழந்தை ஏதோ பேச வந்துக்குது, கம்முனுக்கு இல்லைங்கண்ணா. சொல்ல
ஏய், என்ன?
ஏம்மா இன்னொரு வரல நீ ஏன் சித்தப்பான்னு கூப்பிட்ட?
ஆமா.
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறலாம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ ஏன் இல்ல நாங்க அடி பீஸ் சுசிலா மாதிரி பாடுறோம்.
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
அம்மா தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியம்மா?
கண்ணு எதிரில் இருக்கிறியம்மா. யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
பாபா.
ஆமா சொல்லு ராஜா.
ஏய், கை வைக்காத.
என்னடியா?
ஆடா அறிவு.
ஏய் ஏய்
ஏய் ஏய்,
என்ன
1500 ரூபாய் போச்சு, 1500 ரூபாய்க்கு போச்சு.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுன்னு வந்து போலீஸ் மாட்டிட்டாங்களா?
அதனால 20,000 செலவு பண்ண விட பரவாயில்லையா?
வேற என்ன?
உங்களுக்காக நான் செலவு பண்ண 1500 ரூபாய்.
அவளுக்கு நீ ஏன்டா செலவு பண்ற?
எங்க அக்காவோ, எங்க அக்கா.
யாரு இது? சொல்லு மச்சான்.
ஏய் யார மச்சான்றா?
மாலையே.
நாங்க ராவல் ஆட்டாட்டு போய் பகல்ல படுப்போம்.
நாங்களாம் பகலாட்டுல ராத்திரில பத்துருமா?
அது இல்லை நான் சொல்றேன், அங்க போய் படுக்கும்போது எங்க அம்மா வந்தாங்க, பையன் மாட்டுக்கு தண்ணி வைடான்னாங்க.
ஆமா
ஏக்கா என்னால முடியல, நீ போய் மாட்டுக்கு தண்ணி வைக்கான்னு.
சரியா.
இவன் மாட்டுக்கு தண்ணி வச்சா சும்மா தானே வைக்கணும். மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு எங்க உனிக்குதுன்னு கையை வச்சுட்டாடா.
கடி வைக்கிறா.
புடிச்சி அது இந்த வரைக்கும் மாடு பிடிச்சி கஷ்டக்குதுடா.
ஐயோ மாடு கட்சிய சும்மா விட்டியாடா?
அவ்வளவு கூட்டின ஹாஸ்பிட்டல் போன பாரு. ஹாஸ்பிட்டல் அம்மா செட்டு ஊசி போடுப்பா, டாக்டர் பண்ணுப்பா. அவன் ஊசி மாத்தி சென ஊசி போட்டுக்கிறான்டா.
ஐயோ சென ஊசி போட்டாங்களா? குழந்தை பிறக்குமா கண்ணு ஊட்டி பிறக்குமா?
பூனை கொண்டு கூட போடலாம் சொல்றேன்.
இல்ல எங்க அக்காளுக்கு நாய் குட்டி பிறக்கும். நல்லா அக்கா நல்லா தம்பி போய் என் கௌரி கொடுக்குற அக்கால தம்பி தூக்க மாட்டேங்குன்னு தொங்குங்க.
ஐயோ
என்ன இப்போ மாசமாகறாள் இவள யாரு
பாம் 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 பாம்.
டேய் யாரா கேட்டு பாரு, என்ன பார்த்தா மாசமாக்குற நான் சொல்லுவாங்க.
கூட்டாந்தது? யார் காரணம்?
ஆபரேட்டர் என்று கூறணும்.
ஏய் போட்டு அந்த குடும்பம்டா.
யோ, இதெல்லாம் விடுங்க.
அவனு உன்னிட்டமா பாக்குறான்.
எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
என்னம்மா ராஜா போய்.
ஏய் ஏய், மூஞ்சி உள்ள போ.
ஏய் என்ன? ஏய் கிட்ட வந்து ஓட்ட கிட்ட வச்சிருவா.
முன்னாடி
ஏய் குட்டா குட்டு பேப்பர் அவர் வாங்கிடுவாடி.
ஆளுக்கு ஒரு தர வாங்கம்மா.
யாருக்கு மரியாதை கெடுத்துக்கோ. எவரு யார் கொடுக்குற அடையா? ஏய் வாய் உடச்சுக்குவா.
யோ, ஒரு பொம்பளை பேசுவத ஆம்பளை மேல கை வைக்கலாமா?
ஐயோ நீங்களா லேடிஸா?
உன்ன மேல டூப்ளிகேட்டா நாங்க ஒரிஜினல் யா ஒரிஜினல்.
ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பார்த்து தானே.
இந்த தானே கொல்ல பையனோட வீடு பக்கத்துல வாசல்ல தொடப்ப கடை போட்டு வச்சு பிஞ்சுக்க மரியாதை செத்துக்கோ. எதனா வாய் தந்தே என் மவனு ஒரே இது வாடா சொல்றேன். எதுக்குடா கூப்பிட்ட? ஏய் அப்படி
என் மேல ஆசையை தானே மேல கை வைக்கிறேன்.
ஆசை உன் மேல வேற.
யோ, இதெல்லாம் விடுங்க. எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டீங்கம்மா, அது மன்னருக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டியம் வந்து சிறப்பா இருக்கணும்.
பிடிக்கவில்லையா? நாங்கள் ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடி நானாக புள்ள கொடுப்போம்.
தொட்டப்ப கட்ட பிஞ்சு உனக்கு, மான கட்ட பையன், ஏன கட்ட பையன்.
பணத்தை புல்லா கொடுப்பான். மான கட்ட பையா, ஏன கட்ட பையா.
பெருசலி ஊத்தி குடி. ஏதோ நினைக்கு
கூடி
பாட போறேன்டா.
கண்ணூர் கோப்படி ஒரு தொட்டிக்கிட்டா ஒரு
சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலி.
ஏய் கண்ணு திசைக்கார கொடி பெருசலி ஊத்தி குடி.
என்ன ஏய்மலா வீட்டு வேலையை நடந்துக்குது.
அண்ணனும் தம்பியும் எல்லோரும் இங்கே வந்தான் பமுத்திட்டான். ஓவரா ஊத்தி குத்திட்டான். அண்ணனும் தம்பியும்
எல்லோரும் இங்கே வந்தா எங்களுக்கு தண்ணி
கண்டதில்லை, தேவையில்லை.
எங்களுக்கு ஜாதி மதம் தேவை.
ஆமா
கட்சிக்கார வெட்டி வெட்டி வந்து போச்சு ரோடு செஞ்சால் ரோட்டு கடையில
ஏய் கண்ண தசகார குடி குடி குடி.
கொல்லட்டு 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 என்ன கடை இல்லை
கொண்டாட்டி பிள்ளை சிலோரை இல்லை நான் இந்த இடம்தான், இந்த இடம் இல்லை என்ன சாமி மடந்தான்.
ஏய் யாரு இவன் பொலி வச்ச மாதிரி ஆடுற?
அட ஊத்தா
நானு
கொல்லட்டு
இந்த இடம்தான்
இந்த கடையில்
சாமி மடந்தான்.
மேஸ்திரி கலர் கலந்து கொடுத்து
ஆமா
இருக்குதாரே இருக்குதாரே.
சித்தார பொண்ணி குளிச்சு ஒரு நம்பூராரு ஊரில் அடித்த போத இல்லையே, யாரும் இல்லையே.
ஏய் கண்ண தசகார குடி குடி.
ஆத்தாமா அபாரம்.
அம்மா சூத்தோ தமாரம் பிரமாதங்க. அடுத்து அடுத்து ஏய் வந்தா போ. ஏய் ஆய் வந்தா போயண்டியா. ஏய் என்னடா நாய் ஆயிலாம் கேக்குறா?
எங்க போய் வாஜா இருக்கா? ஹாய்.
அவன் ஆளு கடமைக்கறல, அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் கிணத்துல ஓடிக்கிறான்.
ஏய் எந்த ஆய் சொல்லுங்கடா?
ஆய் ஆய்.
ஆயுதா அது. ஏய் ஒரு சீனா. ஏய் சீனா.
ஏய் இவர் சீனா, இவர் சூனா பானா. சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. ஒத்த எலி வந்து வச்சு சாவடிச்சிடுவேன்.
This is my dance program.
ஆமா, கீச்சு மோச்சி டான்ஸ் ப்ரோக்ராம். யார் வா? This is a dance program.
ஐயோ.
Puratasi, Aippasi, Karthigai, Margazhi, Thai, Masi, Panguni, Chithirai, Vaikasi, Aani. வேக்காடு தாங்கல பழுது போ.
This is my dance program.
பாத்து.
Mariamman திருவிழா. God is a காளி தாயே.
ஆத்தா திருப்பழம் வாங்கிக்குமா?
பல்லுகா எங்க கூட ரெண்டு திரும்ப
வராளா?
அம்மா
வராளா உங்க?
அடி தேவடியா பண்ணா கரமாந்தரனா குறித்தாட பொன்னியம்மன் திருவிழா.
எல்லாம் உங்களால வருத்துறா. பொன்னியம்மன் திருவிழா.
போடி அம்மா நீ.
சரி, அது this is Mannar.
ஊஜோ மடியோ ஆலியோ குடிகாட்சி பேச கூட புரியும்போது சனி நீ தா கட்டுக்கிறேன்.
ஐயோ, நான் என்ன பண்றது?
ஓ ஓடுங்கிறா.
This is a Mannar. Mannar name is a Gonjami. இல்லை நாய் சாணி. This is a இளவரசர்.
டேய் இல்லடா.
இல்ல புரியாத அவரு. This is a Kandasamy. Thalapathyar. This is a Vanjivedi Munsamy Narayanasamy Kuppusamy.
This is a Karuppu சாமி.
டீ குடிக்கிறதுக்கு
ஆபரேட்டர் ஆபரேட்டர்
வரான் பாடுறான். எப்படி போன மாதிரி வரான் பாடுறான்.
ராத்திரில பூனை குடிக்க வரேன். டீ குடிக்கிறது கூட ஒழுங்கா குடிக்கிறானே போய்.
This is the
Negro man, black man. I Negro man.
Bye bye.
வாத்தா கை கை ஊத்துறா, டீ குடிச்சுக்கிறான் பாரு.
யார் தெரியுமா?
யார் பா பேத்தியா?
பேத்தி
கலர் சேட்டாவில மூஞ்சி தோல் ஊத்திக்கின்னு வா. வாத்தா வெள்ளை பை தேய்ச்சா கூட கரையில் தான்டா இருக்கு.
This is my dance program Bharatanatyam. Bharatanatyam இல்லடி, பரதநாட்டியம். தக்க பக்கம் தக்க தின்ன தக்க பக்கம் தக்க தின்ன. உங்களை பீசு கையில அடிப்பேன். நீங்க இந்த சீனாவில டிக்கி போட்டுக்கின்னு ஐயமா சொல்றாங்க.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான். ஏய் யாரியவா? தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம் கிளாஸ் dance.
ஏய்
I your western dance. ஏய் வேக்காட்டுல செக்ஸி டான்ஸ் எல்லாம் வேணாண்டி. டான்ஸ் ப்ரோகிராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
நாட்டுக்காக அழைச்சிட்டு வந்த உன்னை பார்த்து பாடுன்னு கூப்பிடலடா.
இன்னும் போய்
யார் பாடு? ஏய் போடி வாத்தா சப்ப பாடு. நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு. யாரு வந்து பாடுன்ற? சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுன்றாடா.
நான் பேசியம்மா
நானா பாடு?
நான் பாடு, மன்னர் பாடு, இளவரச பாடு, தளபதியார் பாடு, இறக்கத்திலே சுத்தமான பாடு உக்காந்து.
ஏய் சுத்தமான பாடு இல்ல, நீக்குற பாடு, பிளாக் பாடு. வாத்தா டீ குடிச்சு லைட்டு போடு.
ஏய் டேய் ஏண்டா இது எப்பேற்பட்ட சபை இது?
ஆ வாங்க ஐயா.
எனது தந்தை யாரு? ஒரு நாட்டின் மாமன்னர்.
நேரம்
என்னடா பேசுற அந்த சபையில?
ஜாலியா உங்களுக்கு?
ஏண்டா டேய், யாரா அவன்? நாட்டு இளவரசரே, வருங்கால மன்னராக போறவரே, அவர் பார்த்து இந்த மாதிரி சொல்லலாமா?
ஆமா. ம்
யார் பாடு?
ஐயா, நீங்க என்ன கேட்க விரும்புறீங்களா?
யார் பாடு?
அலாட் ஆயிட்டாண்டா ஆறுமுகம்.
சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்தோம். ஏ தேவடியா தோல்வி கம்மு.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே கத்துக்கணும் உடம்பு டேஞ்சர் ஆயிடும். ஓவரம் டேஞ்சர்.
சரி, சீனா வந்து வந்தீங்க, தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? ஓ my God, கேரளாவா? ஒரு எல்லி இந்த பத்தி இந்த பத்தி
ஏய் ஏய்,
ஏய் என்ன இது எல்லிரு?
ஏன் தெரியாது?
வாங்கல வாங்கல.
ஐயோ இப்பெல்லாம் கேள்வி வரும், போய் கிணத்துல வந்து செத்துட்டு.
டேய் சாவுத்துனா என்னன்னு தெரிய போறடா.
நீ கவலைப்படாத, உனக்கு தமிழை கத்தார போற. கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சுக்கோ.
Okay okay.
முதல்ல புள்ளையார் சுழி போடு.
பலா சொல்லையில முந்திரி கொட்டை. ஏய் முந்தலி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சொல்லி. இன்றி இதை வாங்கிறது எனக்கு குத்துறேன், நான் செத்துறேன்.
நான் என்ன பண்றது? சரி, முதல் வார்த்தை அண்ணவோட தான் தர வேண்டும். முதல் வார்த்தை எங்க அம்மா ஹாய், உங்க அம்மா ஸ்பீக்கிங், அப்பா ஸ்பீக்கிங். போற இடத்த குமுறு தான் வாங்கின்னு வருவேன். அப்படி இல்ல, டெரரா கம்பீரமா.
அடுத்த நிமிஷம் கரும் தோத்தல் தான் இருப்பேன். அவளை தூக்கி போய் உதறி எடுத்துருவாங்க.
ஏய் யார் சொல்றீங்க?
ஏய்
அவ டவுசி தான் கீஞ்சி போச்சுங்க.
ஏய், இவன் பாடுறது ஒண்ணுமே புரியல.
ஏடா பேசுறதே புரியலடா.
உன் வாயில வந்துட்டு எதனா பாடு.
ஆ.
பாடி சோடா.
பாடி சோடா.
டாடி மம்மி விட்டு இல்ல,
கடப்போட யாரும் இல்லை, விளையாடு உம்மா பிள்ளை
தில்லேடா.
ஏ டாடி மம்மி விட்டு இல்ல,
ஏய் யார லைட்டா உட்காருடா. ஏய் ஏய் ஏய், ஒருத்த நேரம் போய் சொல்லிட்டு இருப்பாடா.
தேவையில்லை
யாரா உன்னை லைட் போட சொல்லிட்டியா?
எங்கேடாம்.
தெரியாம போனா இது ரொம்ப விளையாட்டு ரோல நீ மீராட்டி போலு, எல்லைகள் தாண்டே தாண்டா போலு.
லைட் போடுறா, லைட்.
Daddy mummy, daddy mummy. Song song.
காயந்தான் நான் ஏறும் போதெல்லாம் விக்க மேலே கெட்ட
ஐயா
ஏறி நான் ஒரு சீட்டு கேட்டேனே.
உள்ள போங்க.
போடா உள்ள.
வராடி மாடு அளவான உடம்புக்காரி, அளவேலா கொழுப்புக்காரி, அளவான உடம்புக்காரி, அளவேலா கொழுப்புக்காரி, இருக்குது இருக்குது வாடி சரி
பரவாயில்ல
ஏய் டாடி மம்மி, டாடி மம்மி,
வியாபாரி இங்க பார்த்தாரே, போலி போட்டாரே.
ஏய் போடா, நீடா வச்சிருக்கியா? ஏய் லைட் ஆஃப் பண்ற. டேய்
வியாபாரி இங்க பார்த்தாரே, எங்களுக்கு வைர போலி என்று தூக்கி போட்டாரே. அழகான சின்ன பாப்பு வைக்காத எனக்கு அப்பு, அழகான சின்ன பாப்பு வைக்காத எனக்கு அப்ப, கொத்த மொழியா இருக்கிறவன் வந்தானி மாப்பு.
காதல் எனக்கு ஆப்பு. Daddy mummy, daddy mummy.
அடே பார்த்தா நாங்க பார்த்தாவே அடிக்கிறேன் தம்பி. நீ கடை லைட்டே போட மாட்டேன், போகல நீ.
Silent silent. இன்னும் இந்த அற்புதமான வேளையிலே பேரன்பு கொண்ட.